மன்னார் மாவட்டத்தில் அண்மை காலமாக இந்து மக்கள் வழிபடும் கடவுள் சிலைகள் அடையாளம் தெரியாத நபர்களால் சேதமாக்கப்பட்டு வருகின்றன. இந்த சம்பவங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து மன்னார் மாவட்ட இந்து மக்களால் மாவட்ட செயலகத்திற்கு முன்பு இன்று புதன்கிழமை கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டுள்ளது. கடவுள் சிலைகளை சேதப்படுத்தும் மத குரோத செயற்பாடுகள் தொடர்பில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஆர்ப்பாட்டக்காரர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இது பல தடவை இதற்கு எதிராக நாங்கள் பல முறைப்பாடுகள் செய்திருந்தும் கூட மீண்டும் மீண்டும் இது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதுவும் எங்களுடைய முக்கிய தினமான மகா சிவராத்திரிக்கு முன்பு இரவு இது நடைபெற்றிருக்கிறது. அது மட்டுமல்ல, இதற்கு முன்பு தீபாவளிக்கு முதல் நாளும் இது நடத்தப்பட்டிருக்கிறது. இதனுடைய நோக்கம் திட்டமிட்டு மன்னார் மாவட்டத்தில் இருக்கிற இந்த மத நல்லிணக்கத்தை குலைப்பதற்காக ஏற்படுத்தப்படுகிறதோ என்று சந்தேகம் எங்களுக்கு உண்டு. எனவே இனிவரும் காலங்களிலாவது தொடர்ச்சியாக இவ்வாறான சம்பவங்கள் இடம்பெறாமல் முற்றுமுழுதாக நிறுத்துவதற்கான ஏற்பாட்டை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளும் போலீசாரும் அரசாங்கமும் இணைந்து இது சம்பந்தப்பட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
மன்னார் மாவட்டத்திலே இந்து மக்களுடைய வணக்க ஸ்தலங்கள் மற்றும் திருவுருவச் சிலைகள் தொடர்ச்சியாக தாக்குதலுக்கு உட்படுத்தப்பட்டு ஆலயங்கள் சேதப்படுத்தப்பட்டும் கடந்த காலங்களிலே இந்து மக்கள் மீது தாக்குதல் கூட இந்த மன்னார் மாவட்டத்திலே நடத்தப்பட்ட வரலாறு இடம்பெற்றிருக்கிறது. உலகத்திலேயே போர்த்துகீசர் ஒல்லாந்தர்கள் காலத்திற்கு பின்பு முதல் முறையாக சிவலிங்கம் சிதைக்கப்பட்டது. அவ்வளவு ஒரு கேவலமான ஒரு நடவடிக்கை இடம்பெற்றது இந்த மன்னார் மாவட்டத்திலே நேற்று இடம்பெற்றுள்ளது. இதற்கு எதுவித அரசியல்வாதிகளோ எம்முடைய மாகாண சபை உறுப்பினர்களோ எவருமே அந்த இடத்திலே தரிசனம் தந்து எங்களுக்கான ஒரு ஆதரவை இதுவரை தெரிவிக்கவும் இல்லை. எதிர்வரும் காலங்களிலே மத நல்லிணக்கத்தை குலைக்கின்ற வகையிலே விஷமிகளால் செய்யப்படுகின்ற அனைத்து செயற்பாடுகளையும் தடுக்கின்ற ஒரு நல்லோர் உபாயத்தை எங்களுக்கு அளிக்க வேண்டும்.
மன்னார் தலைமன்னார் பிரதான வீதியில் 1988ஆம் ஆண்டு காலப்பகுதியில் இந்திய இராணுவத்தினரால் அமைக்கப்பட்ட லிங்கேஸ்வரர் தேவஸ்தானத்தில் காணப்பட்ட 3 சிலைகள் அங்கிருந்து திருடிச் செல்லப்பட்டுள்ளன. இந்த தேவஸ்தானத்தினுள் கடந்த 30 வருடங்களாக காணப்பட்ட சிவலிங்கம், புத்தர் சிலை, பிள்ளையார் சிலை ஆகிய 3 சிலைகளை திருடிச் செல்லப்பட்டுள்ளன. மன்னார் தள்ளாடி விமான ஓடு பாதைக்கு முன்பாக பல தடவைகள் அடையாளம் தெரியாத நபர்களால் உடைக்கப்பட்ட நிலையில் மீண்டும் புதிதாக அமைக்கப்பட்டு வைக்கப்பட்டிருந்த பிள்ளையார் சிலை அங்கிருந்து திருடிச் செல்லப்பட்டுள்ளது. அத்துடன் மன்னார் தாழ்வுபாடு பிரதான வீதி கீரி சந்தியில் கடந்த 18 வருடங்களாக காணப்பட்ட ஆலையடி பிள்ளையார் சிலை அடையாளம் தெரியாத நபர்களால் உடைத்து சேதமாக்கப்பட்டுள்ளது. மகா சிவராத்திரி விரதம் நேற்று செவ்வாய்க்கிழமை அனுஷ்டிக்கப்பட்ட நிலையில் இந்துக்கள் வழிபடும் கடவுள் சிலைகள் உடைக்கப்பட்டமை மற்றும் அங்கிருந்து திருடிச் செல்லப்பட்டுள்ளமை தொடர்பில் மன்னார் மாவட்ட இந்து மக்கள் மத்தியில் அதிர்ச்சியையும் கவலையும் ஏற்படுத்தியிருந்தது. குறித்த சம்பவங்கள் தொடர்பில் மன்னார் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்ட நிலையில் மன்னார் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.